வாஸ்து உங்கள் வீட்டினுடைய பூஜை அறை எந்த பகுதியில் அமைந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பார்ப்போமா? நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு திசை இருக்கிறது, 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு திசை இருக்கிறது. உதாரணம் பார்ப்போம். மேஷத்துக்கு வந்து கிழக்கு, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு. இப்போ இதே மாறி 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 12 பாவங்களுக்கும் அப்படியே வந்துட்டு இருக்கும். இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு திசை இருக்கு. புதன் பகவான்னா வடக்கு திசை, கிழக்கே சூரியன், தெற்கே செவ்வாய், மேற்கே சனி. வடகிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு, தென்கிழக்கு பகுதியில் வந்து சுக்கிர பகவான், தென்மேற்கில் கேது பகவான், வடமேற்கில் வந்து ராகுவும் சந்திரனும். சுபகிரகங்கள் எந்த பகுதியில் இருக்கிறதோ, ஆதிக்கம் செலுத்துகிறதோ அந்த பகுதியில் உங்களுடைய பூஜை அமைந்தால் சிறப்பு. கூடுதலாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ நம்ம உதாரண ஜாதகம் பார்ப்போம். மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான்காம் பாவம் வீடு. அப்போ நான்காம் பாவம் அப்படின்றது வந்து கடகம், கடகம் வந்து வடக்கு. இப்போ மேஷத்தில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் குரு பகவான் அப்படியே அவருடைய திசை வடகிழக்கு திசை, அதனுடைய பாவம் என்பது பார்த்தீங்கன்னா கடகம் வந்து வடக்கு. வடகிழக்கு திசையில் பூஜை அமைந்தால் சிறப்பு என்பது உங்களுடைய ஜாதகத்தின்படி வந்து அது காட்டக்கூடியது. இதுவே உங்களுக்கு சிறந்த ஒருவருடைய பரிகாரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.